Hi friends, welcome my channel. இன்றைக்கி வந்து முட்டையை வச்சு எக் சுக்கா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்கு 3 முட்டை எடுத்து ஒரு பாக்ஸில் உடச்சி ஊற்றிக்கிறேன். அதில் பெப்பர் அண்ட் சால்ட் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்தளவுக்கு மிக்ஸ் ஆனதும் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம இதை வேக வச்சுக்க போகிறோம். ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா இது நல்லாவே வெந்து வந்துடும். பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துச்சு. இது குட்டி குட்டி க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கனாவே தெரியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்க. இந்தளவுக்கு நல்லா வெந்தால் போதும். எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக வந்துச்சு. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு இருந்ததும் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி, அதையும் நல்லா நம்ம வதக்கி போகிறோம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிட்டோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கூடவே காரத்துக்கு சில்லி பவுடர், கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வாசனை போனதும் நம்ம கட் பண்ணி வச்ச க்யூப்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது முட்டையெல்லாம் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. நம்ம இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், பருப்பு குழம்புக்கெலாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபைனலாக மல்லி இலை போட்டு இறக்குனாங்கன்னா முட்டை சுக்கா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.